78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி அவல்பூந்துறையில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் பேரூராட்சி தலைவர் மற்றும் ஒன்றிய செயலாளர் திரு சு குணசேகரன் அவர்களும், அவல்பூந்துறை பேரூராட்சி தலைவர் திருமதி ராதாமணி பாலசுப்பிரமணியம் அவர்களும், அரசு மேல்நிலைப்பள்ளி அவல்பூந்துறை பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ஆர் பிரணவவர்மன் அவர்களும், அவல்பூந்துறை அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஏ பிரப் அவர்களும் மற்றும் பத்திரிகையாளர்கள் திரு ப விமல்குமார் மற்றும் திரு ப ஜெகதீஷ், அரசு பள்ளி ஆசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவியர்களும் பொதுமக்களும் முன்னாள் மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டார்கள். 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் மாணவர்கள் தங்களது 78வது சுதந்திரத்தை எப்படி கிடைத்தது, எப்படி இந்த சுதந்திரத்தை கொண்டாட வேண்டும் என்று பேசினார்கள். அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர் திரு ப விமல்குமார் அவர்கள் மாணவ மாணவியர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆசிரியரை மதிக்க வேண்டும் என சொற்பொழிவு ஆற்றினார். அது மட்டுமல்ல, 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைவர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கும் கனி தரக்கூடிய மரக்கன்றுகளும் இனிப்புகளும் பத்திரிகையாளர் திரு ப விமல்குமார் மற்றும் திரு ப ஜெகதீஷ் அவர்கள் சார்பில் கொடுக்கப்பட்டது.
லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள், வார்த்தையில் விவரிக்க இயலாத இழப்புகளை எதிர்கொண்டு பல ஆண்டுகால போராட்டங்களுக்கு பிறகு கொடுங்கோல் ஆங்கிலேயர் ஆட்சியின் சங்கிலியை உடைத்து 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம் பாரத தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த நாள் வெறும் சுதந்திரத்தின் போராட்டத்தை பற்றியது மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க நம் தலைவர்களிடம் இருந்த வலிமையையும் ஒற்றுமையையும் நினைவு கூறும் நாளாகும். இந்த அற்புதமான நாளில் தேசிய கொடியை வணங்கி ஒளிமயமான வலிமையான இந்தியாவை உருவாக்குவோம் என்று உறுதிமொழி ஏற்போம். சுதந்திரமும் ஒருவித கட்டுப்பாடு என்பதை உணர்ந்து செயல்படுவோம். சுதந்திர தினம் என்றால் விடுமுறை என்று நினைக்காமல் லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்தை போற்றி புகழ்ந்து சுதந்திரத்தை கொண்டாடுவோம். நாம் அனைவருமே இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். நம் பாரத தேசத்தை மேலும் மேன்மையடைய ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம். நன்றி.